Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பிரதர் வேற ஒரு உலகத்துல போய் இறங்கியிருக்காப்புல. அப்புறம் ஒரு வழியா கடைசியா ஸ்பைடர்மேனும் கல்யாணம் ஆயிடுச்சு. கண்டிப்பா. நானும் கிரிக்கெட் பார்த்துருக்கிறேன், நிறைய பேர் கிரிக்கெட்டை வெறித்தனமா ரசிக்கிற ரசிகர்களை பார்த்துருக்கிறேன். ஆனா இவ்வளவு வெறித்தனமா ஒரு ரசிகரை வந்து பார்த்ததே இல்லை பாருங்க.
சக்தி உள்ள தெய்வமா இருந்தா இந்த ஒரு பால்ல ஜெயிக்கணுமா அம்மா? ஓம் சக்தி, ஓம் சக்தி, சமயபுரத்து மகமாயி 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 மகமாயி. தோனியோட லாஸ்ட் டீம் மாமா. மா அத்தா ஆத்தா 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 ஆத்தா.
இந்த வீடியோவில் அந்த பொண்ணுங்களுடைய சந்தோஷத்தை பாருங்க. உண்மையிலேயே வந்துட்டு எல்லையற்றது இருக்குது. என்னன்னா அவங்கள பரா பார்த்துக்கிட்டே போய் இப்படி விழுந்திருக்கானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால சிரிப்பை அடக்கவே முடியல. என் லைஃப் கிட்டத்தட்ட அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. உங்க லைஃப் மேபி எப்படி போகுதுன்னு தெரியல. எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்பா அந்த எலி வண்டி உங்க வீட்டுல நிற்கும் போது ஏறி உள்ளார பூந்துருக்குது, அதை இங்க வந்து ஓட்டி விட்டீங்களே, மறுபடியும் எப்படி அதனுடைய வலைக்கு திரும்பவும் போய் சேரும் சொல்லுங்க? காரே மொத்தமா பத்தி எரியுது, அதுல அந்த டயரை கழட்டி எப்படியாவது வந்துட்டு அதையாவது காப்பாத்தலாம்னு நினைக்கிறீங்களே, உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் முயற்சியையும் எப்படி பாராட்டுறதுன்னே தெரியலப்பா.
நான் கூட கணக்குல பயங்கர வீக்கு தான். ஆனா ஒரு அழகான பொண்ணு இவ்வளோ தூரம் வீக்கா இருக்கிறத பார்க்கும்போது மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
77 plus 33.
77 plus 33. 10.
நீங்க புதுசா வண்டி கத்துக்கிறீங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பா இப்படி ஒரு அம்மாவையோ அக்காவையோ கூட கூட்டின்னு போறது எவ்வளவோ சேஃப்டி பார்த்தீங்களா? குழந்தைங்க இப்படிதான் வந்துட்டு சில நேரம் அடம் பிடிப்பாங்க. அவங்க அம்மா கிட்ட ஒரு தடவை சொன்னோம்னாக்கா இப்படி நடக்க வேண்டிய விஷயம் தானா நடந்து முடியும்.
It was at this moment that he knew.
அடப்பாவீங்களா, சைட் லாக் பண்ணா ஈஸியா உடச்சி எடுத்துன்னு போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு வண்டியை ஃப்ரண்ட் வீல மரத்துல வச்சு லாக் பண்ணியிருக்காப்புல. அந்த ஃப்ரண்ட் வீலை மட்டும் கழட்டி விட்டுட்டு வண்டியை தூக்கின்னு போயிருக்கிறீங்களே, உங்களெல்லாம் வந்துட்டு எந்த கேட்டகரியில சேர்க்கறதுன்னு தெரியலப்பா. பாத்தீங்களா, நமக்கு வில்லன் எங்க இருந்து பிறக்குறான்னு சொல்லிட்டு நம்ம கூட இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு வந்துட்டு முக்கியமான வில்லனாவே ஆகிறான். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இது மாதிரி ஆப்போசிட் டீமுக்கு ஆடும்போது தான் நம்ம டீம்ல அடிக்கிற ரன்னை விட கூடுதலா வேற ரன் அடிப்பாங்க. இப்படி ஒரு சிலருக்கு நீங்க என்னதான் சொன்னாலும் அவங்க செய்ய மாட்டாங்க வேலையை. ஏன்னா வளர்ப்பு அப்படிப்பா.
தள்ள புரியல, முட்டா பழுகு முட்டா பழுகு. எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது? தூக்கி கொடு. அப்படியே அப்படியே அப்படியே.
கிளாஸ் டீச்சர்ஸை இது மாதிரி ஈஸியாக கரெக்ட் பண்ணுற பசங்க கிளாஸுக்கு ஒரு 4 பேர் கண்டிப்பாக இருக்குதாம்மா செய்கிறாங்க. ஒரு 4-5 பேசிக்கான வித்தையெல்லாம் அப்படி கற்று வச்சுன்னு இருந்தோம்னாக்கா வாழ்க்கையில எவ்வளோ பெரிய உதவியா இருக்குது பார்த்தீங்களா?
我的爱人，Love you girl。
的味道我一辈子不会忘记。身高不是我们的距离，我有练身体，随时能抱你。
இப்படிப்பட்ட சமையல் அனுபவம்லாம் கிராமத்துல வசிக்கிற பெண்மணிகள் உண்மையிலே கண்டிப்பா அனுபவிச்சிருப்பாங்க.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम।
எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் இப்படி பேசி தீர்க்கணும்னு நினைச்சு பாருங்க, ரொம்ப சுமூகமா முடிஞ்சு போயிடும். ஒரு சிலர் ரொம்ப நாளா சிங்கிளாவே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்றத இந்த வீடியோவில் பாருங்க.
Да подождите, я пошутил.
அவ்வளவுதான், கதம் கதம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. எங்க ஊர்ல டிராமாவிலலாம் கெட்டிக்காரன் ஒரு கதை சொல்லுவாப்புல, இந்த கொக்கை எப்படி பிடிக்கிறது ஈஸியான்னு சொல்லிட்டு. விடிய காலையில 4 மணிக்கெல்லாம் அந்த ஏரி வயக்காட்டுல எல்லாம் உட்காந்துருக்கிற கொக்குடைய தலை மேல வெண்ணெயை வச்சுட்டோம்னு சொன்னாக்கா அது உருகி தன்னுடைய கண்ணெல்லாம் மூடிடுமா. வந்துட்டு ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் வெயில் வரும்போது அந்த டைம்ல அவன் போயிட்டு கழுத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. அந்த கதையா இருக்குது ஒரு இந்த பறவையை பிடிக்கிற ஐடியாவும். மறுபடியும் புதுசா எவனோ கிளம்பிட்டான். வாரம் வாரம் ஒருத்தன் வந்துடுறான்டா அப்படின்னு. உண்மைதான். நீங்க நேரா போய் கத்துக்கிறீங்கன்னாக்கா டான்ஸை கொஞ்சம் கேர்லெஸ்ஸா கூட இருக்கலாம். ஆனா ஆன்லைன்ல கத்துக்கினீங்கன்னு வச்சுக்கிங்களா, இப்படி ரொம்ப ஒரு ஒரு ஸ்டெப்பையும் பார்த்து பொறுப்பா கத்துக்கினா தான் வந்துட்டு கத்துக்க முடியும். Best CCTV camera, current connection எதுவும் தேவையில்லை. ஆர்டர் செய்ய சிரமமாக இருந்தால் ரோட்டில் நிறைய இருக்கும், அவைலபிள். உண்மைதான். உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப நல்ல ஒரு பொண்ணு ஒய்ஃபா கிடைச்சதுன்னு சொன்னாக்கா இப்படிப்பட்ட சந்தோஷம் கண்டிப்பா இருக்கும். ஆனா நம்மளுடைய ஏமாற்றம் அந்த கோபத்தை யார் மேலேயாவது ஒருத்தர் மேல காட்ட வைக்குது பார்த்தீங்களா?